Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி கார்த்திகை தீபத்துக்கு ரொம்ப ஈஸியாகவும் சுவையாகவும் செய்யக்கூடிய அப்பம் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் அப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி அப்பம் செய்தாலும் இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செய்யக்கூடிய அப்பம் ரெசிபி. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். இந்த அப்பம் ரெசிபி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க அப்பம் ரெசிபி பார்க்கலாம். இப்போ அப்பம் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். எல்லா பொருட்களும் ஒரு மெஷரிங் கப்பால் அளவு எடுத்துக்கங்க. நான் 1 கப் அளவுக்கு pacharisi மாவு எடுக்க போகிறேன். அந்த 1 கப் pacharisi மாவுக்கு அரை கப் பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம வாழைப்பழமும் சேர்க்க போகிறோம். அதனால் இனிப்பு வந்து கொஞ்சம் அளவாக சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் சேர்த்து இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரை கப் வெல்லத்துக்கு அரை கப் தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணிவிட்டு வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கம்பி பாகப்பதெல்லாம் எதுவும் வரணும் அவசியம் கிடையாதுங்க. வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். ஏன்னா நம்ம வெல்லத்தில் கல் மண் தூசிலாம் இருக்கும். அதனால் வெல்லத்தை கரைச்சிட்டு சேர்க்கும் போது அந்த கல் மண் தூசி இருக்காதுங்க. இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சி வரட்டுங்க. வெல்லம் கரைஞ்சதும் இது சூடு ஆறி வரட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் அரிசி மாவோடு சேர்க்கணும். வெள்ளை கரைசலை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு pacharisi மாவு எடுத்திருக்கேன். வாசனைக்கு 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். 2 வாழைப்பழம், சின்ன சைஸ் பூவம்பழம் 2 சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் வாழைப்பழமாக இருந்தால் 1 சேர்த்துக்க. நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் சேர்க்கலாங்க. அப்பம் நல்லாயிருக்கும். வாழைப்பழம் கட்டாயம் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் நம்ம வெள்ளைக்கரைசல் சேர்த்துக்கலாம். வெள்ளைக்கரைசலை வந்து வடிகட்டி வச்சுருக்கேன். வெள்ளைக்கரைசல் ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. இப்போ அரை கப் வெள்ளைக்கரைசலும் சேர்த்தாச்சுங்க. சேர்த்து இதில் நல்லா நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அரைச்சிட்டு வந்த மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேங்க. இப்போ நான் தண்ணியெலாம் எதுவும் சேர்க்கல. நம்ம வெள்ளைக்கரைசல் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அது கரெக்டான அளவில் இருந்துச்சுங்க. இப்போ இது மேலே மூடி போட்டு மாவை ஒரு 20 நிமிஷம் போல் ஊறி வரட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் அப்பம் செஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் ருசியாகவும் இருக்குங்க. இப்போ மாவு பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் போல் ஊறி இருக்குங்க. இதோடு நம்ம 2 டீஸ்பூன் நெய்யை வந்து தாளிப்பு கரண்டியில் சேர்த்து ஒரு கால் மூடி தேங்காவை சீல் பண்ணி சேர்த்து நெய்யில் நல்லா வறுத்துட்டு சேர்த்துருக்கோம். அந்த தேங்காய் வறுத்துட்டு நெய்யில் சேர்த்து செய்யும்போது அப்பம் சாப்பிடும்போது வாயில் கடப்பதும் போது ரொம்ப ருசியாக இருக்குங்க. இதில் கொஞ்சமாக ஆப்பத்து சோடா சேர்த்துருக்கேன். அப்பம் தான் அப்பம் நல்லா உப்பி வருங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் போல் தண்ணி சேர்த்துக்குங்க.
இப்போ தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக மிக்ஸ் பண்ணாதீங்க. தண்ணியாக மிக்ஸ் பண்ணிட்டுனா அப்பம் சுடும்போது எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிருங்க. இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் போதுங்க. நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் இருந்தால் போதுங்க. இப்போ மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. எண்ணெய் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் சூடாக இருந்தாங்க அப்பம் ஊற்றினோடனே புஸ்ஸுன்னு எலும்பி வரும். இப்போ எண்ணெய் சூடானதும் அடுப்பை மிதமான தீயிலே வச்சுடுங்க. அப்பம் செவந்த மாதிரி இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ள மாவாக வேகாமல் இருக்குங்க. இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு அப்பம் நீங்கள் ஒன்று ஒன்றாவும் சுட்டு எடுத்துக்கலாம். 2-3 அப்பமாகவும் சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இது மிதமான தீயிலே அப்பம் சுட்டிருக்கேன். இது வேகட்டும். நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு வெந்து வரட்டுங்க. இப்போ அப்பம் நல்லா செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு நல்லா ரெண்டு சைடு நல்லா செவந்து வரட்டுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்ததும் எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இந்த அப்பம் பார்த்திங்கன்னா எண்ணெயும் அதிகம் குடிக்காதுங்க, ரொம்ப ருசியாக இருக்குங்க. நான் எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்மளுடைய அப்பம் ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பச்சரிசி மாவும் வெல்லமும் இருந்துச்சுன்னா இன்றைக்கி இதை செய்து பாருங்கள். நான் அப்பத்தை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் பண்ணு மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கார்த்திகை தீபத்துக்கு இந்த முறையில் நீங்கள் அப்பம் செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி அப்பம் செய்தாலும் இந்த மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ருசியாக இருக்கும், செய்யறதுக்கும் ரொம்ப சுலபங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.